Thaipusam 2024 நாலு நேரம் விரத முறை இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தைப்பூசம் எப்போது, ஏன் கொண்டாடப்படுது, தைப்பூசத்தோட சிறப்பு என்ன, தைப்பூசத்தோட விரத முறைகள் எப்படி, வேலைக்கு போறவங்க எப்படி விரதம் இருக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி விரதம் இருக்கலாம், நம்மோட வேண்டுதல் நிறைவேற முருகனோட எந்த மந்திரத்தை சொல்லணும், என்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிய முழுமையான விளக்கத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் முருகனுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். தைப்பூசம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் தை மாதத்துல வரக்கூடிய பூச நட்சத்திரத்துல பௌர்ணமி திதியோட சேர்ந்து வருவது தாங்க வழக்கம். இந்த நாள்ல தைப்பூசம் எனும் அற்புத தினமாக கொண்டாடப்படுதுங்க. இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது நம்ம நினைச்சது நடப்பதற்காகவும் இந்த தைப்பூசத்தை நம்ம சிறப்பாக கொண்டாட முடியுங்க. நம் மனதில் வைத்திருக்கும் முருகனுக்குரிய உரிய தைப்பூச திருநாள் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஜனவரி 25ஆம் தேதி 2024, அதாவது தை மாதம் 11ஆம் தேதி பௌர்ணமி திதியோட இணைந்து வரும் பூச நட்சத்திரத்துல கொண்டாடப்படுதுங்க. பூச நட்சத்திரத்துல ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:14 மணியிலிருந்து தொடங்குதுங்க. அதனால விரதத்தின் போது எப்படி இருக்க வேண்டுமோ அந்த விதிகளை இந்த நேரத்துல கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த தைப்பூசத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன கதையா நம்ம பார்த்துடலாங்க. அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போர்ல தேவர்கள்னால அசுரர்களை வெற்றி பெற முடியவில்லைங்க. இதை அடுத்து அடிக்கடி தொல்லை கொடுத்து வரும் அசுரர்களை வெல்ல என்ன செய்யறதுன்னே தெரியாம தவித்த தேவர்கள் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. அசுரர்களோட போரிட தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை அப்படின்னு ஈசனிடம் வேண்டினாங்க. கருணை கடலான எம்பெருமான் தன் தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றி கண்ணிலிருந்து உருவானவர் தாங்க கந்தன். நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகள் 6 அழகிய குழந்தைகளாகுதுங்க. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள்.
பின்னர் ஆறுமுகமாக உருவெடுத்தார். ஆண்டி கோலத்துல பழனி மலை மீது நின்றிருக்கும் முருகனுக்கு அன்னை பராசக்தி ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில் தாங்க என புராணங்களே சொல்லப்படுது. இதன் காரணமாகத்தான் மற்ற முருகனின் ஆறுபடை வீடுகளை காட்டிலும் பழனியில் தைப்பூச விழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படுதுங்க. இங்கு 10 நாட்கள் விழாவாக தைப்பூசம் நடைபெறுங்க. பழனி மலை அடிவாரத்துல உள்ள பெரிய நாயகி அம்மன் கோவிலிலேயே கொடியேற்றப்பட்டு இந்த விழா நடத்தப்படுதுங்க. அப்படி பார்வதி தேவி கொடுத்த ஞானவேலை கொண்டு திருச்செந்தூர் தலத்துல அசுரர்களை வதம் செய்து முருகப்பெருமான் தேவர்களை காத்து அருளியதாக புராண கதைகள் சொல்லப்படுதுங்க. இந்த தைப்பூச திருவிழாவில் நம்ம எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்த தைப்பூச நாளில் காலையில் எழுந்ததுமே வீட்டை சுத்தம் செய்து குளிச்சு விட்டு நெற்றி நிறைய திருநீறு அணிந்து விரதத்தை தொடங்கலாங்க. வீட்டில் விளக்கேற்றி தெய்வங்களை வழிபட்டு குறிப்பா முருகப்பெருமானை வழிபட்டு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமூறு காற்றுப்படை, திருப்புகழ் இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை காலையிலிருந்து மாலை வரை படிக்கலாங்க. ஒருவேளை நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வேலைக்கு போறவங்க அதிகாலையிலேயே பூஜை செய்து முருகன் போற்றி பாடி வேலைக்கு செல்லலாங்க. எந்த வேலை செய்தாலும் ஓம் சரவண பவ அப்படிங்கிற திருமந்திரத்தை உச்சரித்தவாறே செய்யறது நல்லதுங்க. விரதத்துல இருக்கிறவங்க காலை மதியம்னு இரு வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. மாலை வேளையில பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லதுங்க. அங்கு கொடுக்கப்படும் பிரசாதத்தை எடுத்துக்கோங்க. முடிஞ்சா காலை மாலை வேளைகள்ல கோவிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்து வரலாங்க. முருகனுக்கு உகந்த இந்நாளில் விரதம் இருந்து காவடி எடுக்கிறது, பால்குடம் தூக்குதல் போன்ற நிகழ்வுகள்ல கலந்துக்கலாம். முடிஞ்சா நீங்களும் செய்யலாங்க. ஆண்டி கோலத்துல நிற்கும் முருகனுக்கு அன்னை பார்வதி தேவேல் வழங்கிய நன்னாள் தைப்பூசம். உலகம் தோன்றிய நாள் எனவும் ஈசன் உமாதேவியோட ஆனந்த நடனம் ஆடி தரிசனம் அளித்த நாள் தைப்பூச திருநாளுங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு தைப்பூச நாள்ல ஆலயம் சென்று வழிபட்டாலே போதுங்க. காவடி எடுத்தல், அலகு குத்துதல் இந்த மாதிரி வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றலாம். தீராத நோய் ஏற்பட்டு அவதிப்படுறவங்க முருகனுக்கு பால் காவடி எடுக்க நோய் தீருங்க. எந்தெந்த விரதத்திற்கு என்னென்ன பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வேண்டுதலை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்க பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. உங்களுக்கோ அல்லது உங்க வீட்டில் இருப்பவருக்கோ யாருக்காவது தீராத நோய் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க முருகனுக்கு பால் காவடி எடுங்க. உங்களுக்கு முருகன் உங்களுடைய நோயை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். பால் காவடி அப்படிங்கிறது பால் குடம் என்பது ஒன்றுதாங்க. அதே மாதிரி மறக்காம தடைப்பட்டுட்டு வரக்கூடிய திருமண பேச்சு தொடங்குறதுக்கு பூசம் நாள்ல சிறந்ததுங்க. அதனால உடனே தொடங்கி முருகனுக்கு அருள்னால திருமண பாக்கியமும் பெற முடியுங்க. எந்த காரியத்தையும் பூசத்தில் செய்தால் அல்லது தொடங்கினால் பூர்த்தியாகும் என்பார்கள். அதனால திருமண தடை உள்ளவங்க பூச நட்சத்திரத்துல திருமண பேச்சை தொடங்கினால் விரைவில் திருமணம் ஆகுங்க. அது ஐதீகம். அதே மாதிரி பள்ளியில் சேர்க்காத சிறு குழந்தைகளுக்கு இந்த நாளில் வீட்டிலேயே கல்வியை தொடங்க அந்த குழந்தை முருகனை போல அறிவார்ந்த குழந்தையாக இருக்குங்க. இந்த தை மாதம் பார்க்கப்படுதுங்க. அதாவது தேவர்களின் பகல் பொழுது தொடங்குவதாக புராணங்கள் தெரிவிக்கப்படுதுங்க. அதனால இந்த தை நாளை, இந்த முருகனுக்குரிய தைப்பூச திருநாளை கண்டிப்பாக நழுவ விட்டுறாதீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றாலும் முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளும் போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை அவர் அருள்வார். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதலை மனதார நினைத்து முருகனிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அதில் எந்தவித மாற்றமுமே கிடையாதுங்க. உங்களுடைய வேண்டுதல் 100% நிறைவேறும். முருகனை நம்பினோர் கைவிடப்படாருங்க. அதே மாதிரி உங்க வீட்டில் முருகனோட சின்ன சிலை இருந்தாலும் அதுக்கு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் என நம்மால முடிந்த அபிஷேகங்களை செய்து வழிபடலாம்.